ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திருச்சதகம் அப்படிங்கிறதுல பத்தாவது இது பார்க்க போகிறோம். ஆனந்தாதீதம், அதாவது ஆனந்தம் அதிகமாகி அப்படியே அந்த ஆனந்தத்துக்குள்ளாரே மூழ்கி இருக்கிறது. ஆனந்த பரவசம்னா என்ன? அப்படியே கடவுளை நினச்சி நினச்சி அப்படியே பரவசமாக படுறது. இது வந்து ஆனந்தம் ரொம்ப அதிகமாகி அப்படியே அவர் கூடவே நம்ம ஒன்றிடுறது. இதுக்கு இன்னும் இன்னொரு அர்த்தம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, சிதம்பரம் போனவங்க திரும்பி வர மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னாக்கா சிதம்பரநாதனை பார்த்ததுமே அப்படியே அவருடைய ஐக்கியம் ஆயிடுவாங்களாம். அதாவது அந்த ஆனந்தத்தில் அவங்க கலந்துடுவாங்களாம். அதுதான் வந்து ஆனந்தாதீதம். சரி, இதில் வந்து மாணிக்க வாசகர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? எல்லா தன்மையுமா இருக்கிற தனிப்பெரும் கடலை நீ என்ன பண்ணியிருக்க, பக்குவம் அடைஞ்ச பெருமக்கள் எல்லாரையுமே உன் கூட ரெ இரண்டரை கலக்க வச்சுட்ட. அதே மாதிரி விளையாட்டு மாதிரி வந்து நீ என்னைய வந்து ஆட்கொண்டுட்ட. அதன் விளைவாக தான் நான் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னை எப்படியாவது உன் கூட சேர்த்துக்கோ, இதுக்கு வந்து மாயையை வசப்பட்டிருக்கிற இந்த பிறவியே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆத்மாவானது ஓசை இல்லாதது, தொட்டு உணர முடியாதது, உருவம் இல்லாதது, அழிவற்றது, அதே மாதிரி சுவையற்றது, எப்பவும் இருக்கிறது, நாற்றம் இல்லாதது, துவக்கமும் முடிவும் இல்லாதது, மூலப்பிரகிருதிக்கு மேலானது, அசையாதது. அந்த ஆத்மாவை வந்து அனுபூதியில் மட்டும்தான் அடைய முடியும். அப்படி அணை அடையிறவங்க வந்து மரணத்திலிருந்து விடுதலை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இன்னும் என்ன சொல்கிறாரு, தானாக தோன்றிய பிரம்மதேவன் வந்து இந்த இந்திரியங்கள்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி படைச்சிட்டாரு. அதனால தான் வந்து இந்த இந்திரியங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்குள்ளாரையே நம்ம இருக்கோம். உள்ளார இருக்கிற ஆத்மாவை அவர் காமிக்கவே இல்லை. மரணமின்மையை தேர்ந்தெடுக்கிற யாரோ ஒரு பேரறிஞன் மட்டும்தான் இந்த இந்திரியங்களை தேர்ந்தெடுத்து உள்முகமாக வந்து ஆத்ம தரிசனம் அடையிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் ஏன் இப்படி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறாரு. மலர் சார்ந்த அணிந்த அழகிய கூந்தலையுடைய அம்பிகையின் பாகனே எம்பெருமானே, உன்னுடைய திருவடியில் வந்து நான் அன்பு வச்சுருக்கேன். உனது பரமஞான பக்தியை கொடு. கல் மாதிரி இருக்கிற என் மனசை வந்து கனியாக பக்குவப்படுத்தி நீ தான் என்னை ஆட்கொள்ளணும். நான் வந்து எந்த கருவியாக இருந்து எந்த செயலை செஞ்சாலும் அது வந்து உன்னுடைய பேரருளால் பேரருளால் தான் நடக்குது. ஆயினும் சர்வசக்திமயமாக இருக்கிற நீ வந்து எப்போவுமே ஒரே மாதிரியே இருக்க. எனக்கு கருணை காமிக்க உனக்கு மனசு வரலையா அப்படின்னு கேட்குறாரு. தேவர்கள் வந்து உன்னை அறிஞ்சிக்க மாட்டாங்க. உபனிஷத்துங்களும் அன்றும் இன்றும் என்றுமே வந்து உன்னை விளக்கி சொல்லாது, நீ இப்படி தான் இருப்ப அப்படின்னு. மற்ற ஜீவர்களும் உன்னை அறிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ வந்து என்னைய ஆட்கொண்ட, என்னை பக்குவப்படுத்தி சிவசேவையில் ஈடுபடுத்தி வச்ச. அப்புறம் பக்தியில் நான் அப்படியே உருகி பரவசமாகி உன்னுடைய சொரூபத்திலேயே என்னை இருக்க வச்ச. ஞான விசாரம் அப்படிங்கிறதுல ஓங்கி இருக்க மாதிரி நீ எனக்கு அனுகிரகம் பண்ண. அதன் விளைவாக தான் என்கிட்ட இருந்த அபரஞானம் வந்து பரஞானமாக மாறுனுச்சு. விண்ணுலகம் மண்ணுலகம் அப்படிங்கிற அண்டங்கள் எல்லாமே விதை விதைக்காமல் தானாயே நீ தோற்றுவிக்கிற. அப்படி இருக்கிற அண்டங்கள்லாம் நீ நிலைபெற செய்வ, சுரக்கவும் செய்வ. உனக்கே உரிய நான் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உரியவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால தான் நீ என்னை பார்க்காம விட்டுட்டியா? இந்த உடல் மேலே இருக்கிற பற்றை வந்து நீக்கிட்டு என்னை வந்து பக்குவப்படுத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உன் பொருட்டு வந்து நான் பித்து பிடிச்சவன் மாதிரி இருக்கேன், உன் கோயில் வாசலிலேயே நான் இருக்கேன், உன்னுடைய அன்பர்களுக்கும் தொண்டனாகவும் என்னை அழைச்சிக்கோ. இதையெல்லாம் வந்து உன்னுடைய கருணை தான். உலகத்தவர் வளர்த்த மரம் நஞ்சாகி பயனற்றதாயினும் அதை வெட்டி வீசுறதில்ல. அதே மாதிரி உன்னால் உருவான என்னையை வந்து நீ புறக்கணிக்க வேணாம். நீ வந்து என்னுடையவன், அதனால் எனக்கு உன்னை தவிர வேறு ஆதாரம் எதுவுமே கிடையாது. என் மேலே கொஞ்சமாவது கருணை காட்டி தேவர்களுக்கெல்லாம் மேலான மேலோனே உன்னை வணங்குகிறேன். இனி வந்து எல் எல்லாருக்குமே நான் கீழ்பட்டவன் தான். அத்தகைய என்னை வந்து உன்னோட கருணையால் அடிமையாக்கிக்கோ. எனக்கு வந்து துவக்கமும் முடிவும் நீயே தான். அப்பனே உன்னை நமஸ்கரிக்கிறேன். எனக்கு தந்தையே, அமிர்தமே, ஆனந்தமே, உள்ளம் உருக வாய் ஊறுதற்கு ஏதுவாயுள்ள தேன் போன்றவனே, உனக்கு உரிமையுடைய மெய்யன்பரை போல நானும் உன்னுடைய உரிமையாயிட்டேன். உன்னை புசித்து உயிர் வாழ்வதற்கான ஒப்பற்ற உணவே, ஒளி விளங்கும் திருமுடியுடையவனே, மாறா துணையாயிருப்பவன். தொண்டர்கள் வந்து தளர்வாக இருக்கும்போது கூட நீ அவங்களுக்கு உதவும் செல்வமே. இந்த பொய்யான வாழ்க்கையில் நான் துன்புறும்படி என்னை வச்சிருக்கிறது நியாயமா? எங்கள் அரசே பதில் சொல்லு நீயே. எப்போவும் நிலையாக இருக்கிற தலைவன் நீ. அடியேனை வா அப்படின்னு கட்டளையிட்ட. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் மூலப்பொருள் நீ. என்னை வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை இப்படி சம்சார கடலில் தத்தளிக்க விட்டுருக்கியே. இந்த எஞ்சி இருக்கிற காலத்தையாவது நான் உன் கூட போக்கும் உன் கூட வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். நான் வந்து உன்னைய புகழ்ந்தும் உன்னுடைய மகிமைகளை பாடவும் என்னைய வந்து உன்னோட சே சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவோகம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்களுடைய செம்பொருளே உனக்கு வணக்கம். உன்னை பாடி பாடி பரவசம் அடைஞ்சு நான் கூத்தாடணும். சிதாகாசத்தில் ஊர்த்தவ தாண்டவம் ஆடும் உன்னுடைய சொரூபத்தில் நான் ஒன்றுபட இருக்கணும். உடலை நான் என்று உணரும் உணர்வுக்கு அதீதத்தில் நான் போவேனாக. பிரகிருதி தத்துவங்களுக்கு அப்பால் நான் போவேனாக. அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற வீடு எனக்கு உரியதாகணும். சிவபெருமானே இதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு கருணை காமிங்க அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் கேட்குறாரு. நாமளும் மாணிக்க வாசகர் கேட்ட மாதிரியே சிவபெருமான் கிட்ட கேட்டு எப்போவுமே அந்த ஆனந்தத்திலே இருப்போம். இருக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.